நண்பர்களே வணக்கம் நண்பர்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆடி ஆஃபர் கொடுத்துருக்குறோம் நம்ம சார்ட்ஸில். அதில் வந்து எல்லாத்துக்குமே நம்ம கொரியர் அனுப்பிக்கிட்டே இருக்கிறோம். எல்லாத்துக்கும் கொஞ்சம் லேட் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பண்ண எல்லாருக்குமே உங்கள் எல்லாத்துக்குமே கொரியர் வந்துடும். சரிங்களா? கொஞ்சம் பொறுமையாக வாங்கிக்கோங்க. ஏன்னா கொரியர் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வந்து அப்படியே ஒன்று ஒன்றா பண்ணிட்டு வரோம் எல்லாருக்குமே. கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் முன்ன பின்னாலும் உங்களுக்கு கொரியர் வந்து கரெக்டாக வந்துடும். சரிங்களா? சரி நண்பர்களே, இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து மோப் செயின் வந்து காமிச்சிருக்கிறேன் பாருங்கள். மோப் செயினோட ப்ரைஸ் வந்து ஒன்று ஒன்று உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டே வரேன். என்னென்ன ப்ரைஸ் அப்படிங்கிறதெல்லாம் அப்படியே கவனிச்சுட்டே வாங்க. இது ரெட்டை வடம். இந்த ரெட்டை வடத்தை வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துக்கணும். செவன் ஃபிஃப்டிக்கு வந்து நம்ம கொடுத்துக்கணும். இந்த செயின் பாருங்கள், உருண்டை செயின் சொல்லுவாங்க. நல்லா ஒரு கோல்டு செயின் எப்படி இருக்குமோ அந்த செயினில் வந்து நம்ம இந்த மோப் ஜாயின் பண்ணியிருக்கோம். உருவம் இல்லாமல் எல்லோரும் கேட்டிருந்தீங்க. இந்த டைம் உருவம் இல்லாமையும் நம்ம வந்து மோப்பு கொண்டு வந்திருக்கோம். செவன் ஃபிஃப்டிக்கு நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், கோல்டு பாசி வச்சுருக்கிறதுல வந்து இந்த மாதிரி கோல்டு பாசி எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதில் வந்து சிங்கிள் இது வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கயிறு செயினில் அதே மோப்பை வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் தான். சரிங்களா? அப்புறம் மோப்பு இந்த இது பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உருவம் இல்லாமல் எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. இந்த முத்து வச்சுருக்கிற இந்த மூணு லைன், மூணு முத்து, மூணு கோல்டு பாசி, மூணு முத்து கோல்டு பாசி இருக்கிற இந்த இதை வந்து எல்லாருமே வந்து உருவம் இல்லாமல் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இந்த டைம் உருவம் இல்லாமல் பண்ணியிருக்கிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறநூற்றி சாரி வெறும் அறநூறுவா தான். சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கே நம்ம கொடுக்குறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னா சூப்பராக இருக்கும். ஃபினிஷிங் எல்லாமே வந்து நல்ல ஒரு கோல்டு மோப் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே நம்ம ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறோம். சரிங்களா? சரி நம்மள அடுத்து சிங்கிள், அது அந்த சிங்கிள் மோப்பு அதுலேயும் பாருங்கள், அந்த ஹார்டின் செயின் முன்னாடியும் பின்னாடியும் பார்த்தீங்கன்னா ஹார்டின் இருக்கும். நல்லா செயின் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு செயின் எப்படி இருக்குமோ அந்த எஃபெக்டில் இருக்கும். சிங்கிள் தான் நம்ம மாட்டிருக்க மோப்பு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த மோப் செயினில் வந்து கடைசியாக நம்ம காமிக்கிறது வந்து லோட்டஸ் செயினில் இந்த கெட்டி ஐட்டம் மோப்பு வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பதுக்கே நம்ம வந்து கொடுக்குறோம். வெறும் முந்நூற்றி எண்பதுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ப்ரைஸில் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இன்றைக்கி மோப்பு கலெக்ஷன் எல்லாமே காமிச்சிருக்கிறேன். அடுத்து பாருங்கள், வளையல் கலெக்ஷன் இதை வந்து நம்ம பார்த்துருவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் முத்து வளையல் இது வந்து நம்மக்கிட்ட ஸ்டாக் முடிஞ்சு இப்போ மறுபடியும் நம்ம எல்லோரும் கேட்டதுனால மறுபடியும் கொண்டு வந்திருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு ஆறு, ரெண்டுக்கு எட்டு அப்படின்னு சைஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இப்போ மறுபடியும் வந்துருச்சு அப்படின்னு காமிக்கிறதுக்காக தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து இதில் இந்த வெண்டைக்காய் முத்து வளையல் வந்து நம்ம போட்டு காமிச்சிருக்கோம் பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வெண்டைக்காய் முத்தோட ப்ரைஸ் வந்து வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா மோப் செயின் எல்லாமே காமிச்சிட்டேன். இந்த மோப் செயின் எல்லாம் காமிச்சிட்டு அப்படியே வரிசை வரிசையாக வச்சுக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பீகாக் வச்சுருக்கிற இந்த டாலர் செயின். இந்த செயினோட லென்த்து பார்த்தீங்கன்னா twenty four inches. Twenty four இன்ச்சஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீகாக் வச்சுருக்க டாலரு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா முப்பது இன்ச்சில் ஓம் டாலர் வச்சுருக்கிறது. ரெண்டுமே இருக்குது. உங்களுக்கு ஒன்று ஒன்றா கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அதோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். இருபத்தி நாலு இன்ச்சஸ் வந்து இந்த பீகாக் வச்சுருக்கிற இந்த செயின் டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஒரு சூப்பரான ஆஃபர் மாதிரி இருக்குது. வேணுங்கிறவங்க சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து பாருங்கள் ஓம் டாலர். இந்த ஓம் டாலர் வச்சு செயின் பார்த்தீங்கன்னா முப்பது இன்ச்சு செயின். இதுவும் வந்து ஒரு ஆஃபர் மாதிரி கொடுத்துருக்குறோம். வெறும் நானூறுரூவாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓம் டாலரில் செயின் பார்த்தீங்கன்னா இது வந்து முப்பது இன்ச்சு செயின். செயினே பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு ரேட் அதிகமாக வரும். நம்ம வந்து டாலருடைய வெறும் ஃபோர் ஹண்ட்ரடுக்கே நம்ம கொடுக்குறோம். நானூறுரூவாய்க்கு வந்து ஒரு சூப்பரான ஆஃபர் மாதிரி இருக்குது. வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பாருங்கள் ரிங்கு. இந்த ரிங்கு பார்த்தீங்கன்னா இலை ரிங்கு. இந்த இலை ரிங்கு வந்து நம்ம வந்து எப்போவுமே நம்மகிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த டைம் கொஞ்சம் ஒரு ஆறு மாதமாக இல்லை. இந்த டைம் நம்ம வந்து மறுபடியும் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கிறோம். இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? நூ நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரிங்கு. இந்த ரிங்கு பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து ரேண்டமாக எல்லாமே ஒரே சைஸாக தான் இருக்குது. ஆனால் ரிங்கு பார்த்தீங்கன்னா நம்ம விரலில் போட்டோம்னா ஒரு கோல்டு ரிங் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். ஃபியூ அடுத்து பாருங்கள் பியூர் Impon ரிங் வந்து நம்ம இந்த பாருங்கள் இப்படி இருக்குன்ட்டு த்ரீ லைனில் வந்து இந்த மூணு கல் வச்ச மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பியூர் ஐம்பொனில் கொடுக்குறோம். நூறுரூவா தான். ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே நம்ம வந்து ஒரு சூப்பரான மோதிரம் இது. இதெல்லாம் கையில் போட்டிங்கன்னா கலரு அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து சூப்பராக வரும். இதோட கோல்டு மோதிரமா அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த மோதிரம் வந்து ஒரு சூப்பரான மோதிரம். வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? மோதிரம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நல்லா ஒரு கோல்டு மோதிரம் எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான மோதிரம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இதில் இருக்கிற கலர் வேணும்னாலும் நீங்கள் வந்து இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை டிக் பண்ணி கூட எங்களுக்கு மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா கூட முடிஞ்ச அளவுக்கு எடுத்துறேன். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பாருங்கள் ஒரு பவளம் வச்சுருக்கிற கம்மல். இந்த நெக்லஸ் தான் இன்றைக்கி வந்து நம்ம சொல்லியிருந்தோம். பவளத்துலேயும் இருக்குது, முத்துலேயும் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவளத்தில் ஃபஸ்ட்டு காட்டுறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்மல் அது வந்து நம்ம மேட்சிங்காக பவளத்திலே கொடுக்குறோம். நெக்லஸ் அதுவும் பார்த்தீங்கன்னா கொடுக்குறோம். மேலே பாருங்கள் இந்த மாதிரி பேக் செயின் வந்து பாருங்கள் இப்படி இருக்குன்னு கொக்கி அட்ஜஸ்ட்மெண்ட்டோட பின்னாடி வந்து பேக் செயினும் வந்துடும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நெக்லஸ் வந்து பவளத்திலேயே மூணு பவளம் வச்சு நல்லா ஒரு கழுத்தில் போடும்போது நீட்டாக டீசெண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி முப்பது ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். உங்களுக்கு பால்ஸ் அந்த இதையும் காமிச்சிடுறோம் பாருங்கள். மேலே செயினையும் நல்லா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் வெறும் டூ தேர்ட்டிக்கே நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அதே இதில் பார்த்தீங்கன்னா முத்து, இதே இந்த டைப் எப்படியோ அதே டைப்பில் முத்து பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக் செயின் வந்து வந்துடும். உங்களுக்கு இதில் பேக் செயின் மாட்டாமல் காமிச்சிருக்கிறேன்.
பவளமும் முத்தும். சரிங்களா? இது வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது ரூபா தான். ரெண்டுமே ஒரே ப்ரைஸ்லேயே வந்து நம்ம கொடுக்குறோம். பவளம் எடுத்தாலும் இரநூத்தி முப்பது ரூபா தான், முத்து எடுத்திங்கனாலும் இரநூத்தி முப்பது ரூபா தான். மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கும் கம்மல் முத்து கம்மலே கொடுக்குறோம். அதுக்கு மேட்சிங்காக முத்து நெக்லஸ் அதுவும் வந்து நம்ம மேட்சிங்காகவே கொடுக்குறோம். சரிங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது ரூபா. பவளமும் இரநூத்தி முப்பது ரூபா தான், முத்தும் இரநூத்தி முப்பது ரூபா தான். அந்த முத்துக்கு பின்னாடி பேக் செயின் அதுவும் நம்ம மாட்டி கொடுத்துருவோம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கம்மலில் ஒரு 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 பீஸ் மட்டும்தான் இருக்குது இன்றைக்கி காமிக்கிற கம்மலில். இப்போ காமிச்சிருக்கிற கம்மல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது, அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா இது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா தான். அடுத்து பாருங்கள், இதுவும் பார்த்தீங்கன்னாலும் நூற்றி முப்பது ரூபா தான். ஒரு ஒரு பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இதில் ஏதாவது வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து தான் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி வைக்க முடியும். ஏன்னா இதில் மூணு பீஸ் இருக்குது, மூணு மூணு கலரில் இருக்குன்னு காமிச்சிருந்தேன். இரநூத்தி சாரி நூற்றி முப்பது ரூபா தான். சரிங்களா? அடுத்து காமிக்கிற இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ ஹண்ட்ரடுக்கே நம்ம வந்து கொடுக்குறோம். ஸ்டோன் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு ஏடி ஸ்டோனு. அடுத்து பாருங்கள் கம்மல், இந்த ஸ்ட்ராப்ஸோடு இருக்கிற கம்மல் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த ஜிமிக்கியும் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். நம்ம வந்து இந்த ஜிமிக்கி நல்லா ஒரு முன்னாடி பின்னாடி எல்லா பக்கமுமே வந்து இந்த ஜிமிக்கியில் வந்து ஆட்டத்தில் ஸ்டோன் வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். சரிங்களா? அடுத்து இதில் பாருங்கள், இதில் வந்து தொங்கல் இருக்கும், கீழே தொங்கலோடு இருக்குது, தொங்கல் இல்லாமல் இருக்குது. தொங்கலோட இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ ஹண்ட்ரடுக்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்து இதில் பாருங்கள் வாத்து கம்மல். இந்த வாத்து கம்மலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா தான். உங்களுக்கு வாத்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட் வசமாக வரும். கீழே வந்து தொங்கல் இருக்கும், கீழே தொங்கல் ஸ்டோன் தொங்கல் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் தான் இருக்குது. இன்றைக்கி காமிச்சிருக்க அந்த ஒரு ஸ்டோன் கம்மல்லாம், இந்த கம்மல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா அருமையாக இருக்குது. ரவுண்டு கம்மல்லையே நம்ம வந்து தொங்கல் அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் வெறும் டூ ஹண்ட்ரடுக்கே கொடுக்குறோம். இரநூறுவாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கம்மல் வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அடுத்து பாருங்கள் இந்த ஸ்டோன் வச்ச கம்மல், இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா. நடுவில் பார்த்தீங்கன்னா சேப்பு கலர் இருக்கும், சுற்றிலும் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் இருக்கும், கொஞ்சம் பெரிய கம்மலாக இருக்கும் அந்த கம்மல். அடுத்து பார்த்தீங்கன்னா சிந்துஜா கம்மல். இந்த சிந்துஜா கம்மல் இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். அடுத்து பாருங்கள், உங்களுக்கு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா ரவுண்டு கம்மலில் தொங்கல் இருந்தது. அதுலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து தொங்கல் இல்லாதது, வெறும் த்ரீ ஹண்ட்ரடுக்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? வெறும் த்ரீ ஹண்ட்ரடுக்கு வந்து சூப்பரான ஆஃபர். நடுவில் பாருங்கள் சிவப்புகள் வச்சு சுற்றிலும் வெள்ளைக்கல் வச்சு அருமையான கம்மல். அப்புறம் இன்றைக்கி காமிச்சிருக்க கலெக்ஷன் எல்லாமே இதில் ஏதாவது ஒரு பீஸ் வேணுனாலும் நீங்கள் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியாங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புதுசாக வந்து வெப்சைட்டை ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதில் வந்து நீங்கள் போய் அதில் ஏதாவது பொருள் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். சரிங்களா? அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், போய் பார்த்து அதுலேயும் நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.